Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம no oil no boil மெத்தடில் puttu recipe தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த சூப்பரான புட்டு எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எது வேணுமோ உங்களுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் 2 வந்துட்டு ஏலக்காய் வந்து எடுத்துருக்கேன். மிக்சி ஜாரில் நான் வந்து அவல் வந்து சேர்த்துருக்கேன். இந்த அவல் வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதோடய 2 ஏலக்காவும் சேர்த்துட்றேன். ஏலக்காவோட சேர்த்து அரைக்கும் போது நமக்கு புட்டில் நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ நல்லா அரைச்சிட்டு காமிக்கிற பாருங்கள். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு அகலமான பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு அவல் அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அவல் நம்ம என்ன அரைச்சாலும் கொஞ்சம் ரவை பதத்துக்கு தான் லைட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் சால்ட் வந்து படுற மாதிரி. இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவல் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்து சாஃப்டாயிரும் அவல். நம்ம தண்ணி சேர்க்க சேர்க்க நல்லா வந்துட்டு தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அவல் பொறுத்த வரைக்கும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டோம்னா சூப்பராக வந்து அவலோட நம்மளோட இது கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக வந்துடும். புட்டு கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உதிர்த்து விடும்போது நல்லா வந்து அவல் வந்து நல்லா சாஃப்டாக நம்ம சாப்பிடும் போதுமே நல்லா வந்து சாஃப்டாக வந்து இருக்கும். நார்மல் அரிசி புட்டு செஞ்சாங்கன்னா ஒரு சிலர் செய்யும்போது வந்துட்டு அது நமக்கு அடைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. நம்ம அடுப்பக்கமே போக வேணாம். நம்ம எப்போல்லாம் புட்டு சாப்பிட்ணுன்னு நமக்கு ஆசையாக இருக்கோ அப்போல்லாம் நம்ம வந்து இது ட்ரை பண்ணலாம். அவல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அவல் தான் யூஸ் பண்ணணுன்னு கிடையாது. உங்கள்கிட்ட எந்த அவல் இருக்கோ அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக நான் தண்ணி தொளிச்சு தொளிச்சு இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லாவே அவலோட கன்சிஸ்டன்சி சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாமே வந்து ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மஸ்ட்டு ரெசிபின்னே சொல்லலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு வந்துட்டு சாப்பிட்ணும், நம்ம ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் இருக்குது, டைம் இல்லை, ஆனால் நமக்கு ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்குதுன்னு தோணும் போதெல்லாம் நம்ம இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சாப்பிடும் போதும் வந்து கண்டுபிடிக்க முடியாது நம்ம அவலில் தான் செஞ்சுருக்கோமா இல்லை அரிசியில் செஞ்சுருக்கோமான்னு யாருக்குமே தெரியாது. அதனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, இல்லை சுகருமே சேர்த்து சாப்பிட்லாம், நம்ம விருப்பம் தான். நான் ஹெல்த்தியாக பண்ணணுன்றதுக்காக எல்லாமே வந்துட்டு தேங்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு நாட்டு சக்கரை எல்லாமே ஹெல்த்தியான பொருளாக சேர்த்துருக்கேன். ஒயிட் சுகர் சேர்க்கல. நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.